tamil சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த ஆடி மாதத்தில் பெண் தெய்வங்களை நம்ம வந்து கொண்டாடுறது வழக்கம். அதே மாதிரி நாகம்மாவும் வந்து ஒரு பெண் தெய்வம் தான். நாங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாதத்தில் எங்கள் அருகில் உள்ள நாகநாத சுவாமி கோயிலில் புற்று மண்டபம் இருக்கும். அங்கே போயிட்டு முட்டை, பால் இதெல்லாம் வைக்கிறது எங்களுடைய பாரம்பரிய வழக்கமாக இருக்குது. அதை தொடர்ந்து நானும் அதை பின்பற்றி ஒவ்வொரு வருஷமும் ஆடி வெள்ளிக்கு எங்கள் nagapattinamத்தில் இருக்கக்கூடிய நாகநாத சுவாமிக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய புற்று மண்டபத்தில் பால், முட்டை இதெல்லாம் நாங்கள் வைப்போம். நம்முடைய முன்னோர்கள் வந்து காகம் அந்த மாதிரி பறவைகளுக்கும் நாகம்மா போன்ற பாம்புகளுக்கும் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் உணவு அளிச்சிருக்காங்கங்கிறது இதுலேருந்து தெரிய வருது. இது ஒரு பாரம்பரியமாக வர்றதுனால நானும் அதை வந்து பின்பற்றுறேன். எனக்கு நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியையும் நான் வந்து இந்த பதிவில் நான் பதிவிடுறேன். nagapattinam வந்து மிக பழமையான ஒரு நகரம். இங்கே பாதாள லோகத்தில் நாகர்கள் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதாவது சிவராத்திரி அன்னைக்கு எந்தெந்த கால பூஜையில் எந்தெந்த கோயிலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் nagapattinamத்தில் தான் நாகூர் நாகநாத சுவாமி கோயிலில் நாகராஜனுக்கு பாப விமோசனம் கிடைச்சதா நான் சொல்லியிருக்கேன். மேலே தெரிகிற ஐக்கார்டை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். என் ஸ்க்ரீன்லேயும் நான் கொடுக்குறேன். இது வந்து nagapattinamத்தில் இருக்கக்கூடிய நாகநாத சுவாமி கோயில். இதுக்கு வந்து இப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஒரு 2-3 மாதங்கள் இருக்கும். இந்த வருஷம் ஆடி மாதம் நான் நாகநாத கோயிலில் தான் 4வது வாரம் வந்து புற்றுக்கு பாலும் முட்டையும் வைக்கிறேன். இங்கே வந்து அர்ச்சனை சீட்டு கொடுக்குறாங்க. 5 ரூபாய் அர்ச்சனை சீட்டு. வெளியில் பாருங்கள் எவ்வளோ கூட்டம். ஆடி மாதத்தில் பெண்கள் கூட்டம் வந்து இங்கே ரொம்ப நிரம்பி வழியும். இப்போ கிழக்கு பார்த்த முகமாக தான் சுவாமி இருப்பாங்க. சுவாமிக்கு வலது பக்கம் உள்ள இடங்களில் தான் வந்து இந்த புற்று மண்டபம் இருக்குது. இதுதான் புற்று மண்டபம். இன்றைக்கி வந்து பெண்கள் கூட்டமாக இருக்கிறதுனால கிளியராக எடுக்க முடியல. நான் இன்னொரு நாள் வந்து இந்த புற்று மண்டபத்தை வந்து நான் எடுத்திருக்கேன். அந்த ஃபோட்டோ வந்து நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதுதான் அது. கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் நல்லாவே பராமரிச்சிருக்காங்க. பெண்கள் கூட்டம் அதிகமாக இருந்ததுனால நான் இன்னொரு நாள் போயிட்டு உங்களுக்கு இதை மட்டும் நான் வீடியோ எடுத்தேன். இது வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அரச மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய நாகர்கள். நான் வந்துட்டு இந்த வருஷம் 4வது வாரம் ஆடி வெள்ளிக்கு வந்தேன். ஒரு சில ஆடி வெள்ளியில் வந்து நான் இது மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா எனக்கு அந்த நாகம் வந்து என்னுடைய கண்ணில் படும். நம்ம வந்து நாகத்தை நினச்சிக்கிட்டு நம்ம இது மாதிரி புற்றில் வந்து பால் முட்டை வைக்கும்போது நம்ம கண்ணில் படமாக இருக்காங்க. புற்றில் ஊற்றின பால் போக மீதம் பால் இருந்துச்சு அப்படின்னாக்கா இங்கே வந்து ஒரு குவளை மாதிரி வச்சுருக்காங்க. அதில் பாலெல்லாம் ஊற்றிட்டு நம்ம நாகநாதருக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. மிச்சம் இருக்கிற பாலுன்னு இல்லை, நம்ம நாகநாத சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்குன்னே அதில் ஊற்றி வைக்கிறாங்க. மதியான நேரத்தில் ஒரு 12 மணிக்கு அபிஷேகம், பால் அபிஷேகம் வந்து மிக சிறப்பாக நடைபெறுது. ஒரு முறை நான் அலுவல் காரணமாக டூ வீலரில் கிராம பக்கம் நான் போயிட்டுருக்கேன். நான் வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டுருக்கேன். திடீர்னு நான் ரோட்டை பார்க்கும்போது சக்கரத்துக்கு முன்பக்க சக்கரத்துக்கு முன்னாடியே ஒரு பெரிய பாம்பு இருந்தது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் மேலே ஏற்றிட்டேன். எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து கொஞ்சம் நிம்மதியாச்சு. நான் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் தான் திரும்பி பார்த்தேன். ஒரே சர சர சரன்னு சத்தம் கேட்டுச்சு. அதுக்கப்புறம் அதுவும் ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து சுவாமி கும்பிட்டதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் மன நிம்மதியாச்சு. அப்போ நான் யோசித்து பார்க்கும்போது அந்த வருஷம் ஆடி மாதத்தில் நாகநாத சுவாமி கோயிலுக்கு போயிட்டு புற்று மண்டபத்தில் பால் முட்டை வைக்கிறதுக்கு விட்டுட்டேன். சில காரணங்களால் என்னால் போக முடியாமல் போயிடுச்சு. அதுக்கு அப்புறம் நான் வந்துட்டு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து நிம்மதியாக இருந்துச்சு. என் கண்ணில் அதுக்கப்புறம் படலை. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் நான் வந்து ஆடி மாதத்தில் ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமை நான் தவறாமல் போயிடுவேன். அப்படி போக முடியாத சூழலில் எனக்கு கண்டிப்பாக கண்ணில் பட்டுரும். இங்கே இருக்கக்கூடிய சுவாமி வந்து நாகநாத சுவாமி, அம்பாள் வந்து அகிலாண்டேஸ்வரி அம்மா. இவங்க தான் வந்து அகிலாண்டேஸ்வரி அம்மா. நிம்மதியாக சாமி கும்பிட்டாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நாகநாத சுவாமி கோயிலில் இருக்கக்கூடிய புற்று மண்டபத்தில் நாகம்மாக்கு பால் முட்டைலாம் வச்சு வழிபடுங்க. எல்லாமே வந்து ஒரு நம்பிக்கை தான். நம்ம முன்னோர்கள் வந்து அதை செஞ்சுட்டு வந்ததுனால, எங்கள் வீட்டில் அது பாரம்பரியமாக இருந்ததுனால நான் வந்து இந்த வழிபாடை செஞ்சேன். அதே மாதிரி என்னுடைய நம்பிக்கை அது. இன்னும் ஒரு ஆடி வெள்ளி தான் இருக்குது, கடைவெள்ளி தான் இருக்குது. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்களும் சிறப்பாக சாமி கும்பிட்டுட்டு வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். இந்த ஆடி வெள்ளியில் உங்களால் போக முடியலன்னா ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமை இல்லை தை மாத வெள்ளிக்கிழமைகளை போய் நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றிக்கலாம். என்னுடைய வீடியோவை முழுமையாக பொறுமையாக பார்த்த அனைத்து சொந்தங்களுக்கும் நன்றி. என்னுடைய எல்லா வீடியோஸையும் பார்க்குறதுக்கு மறக்காமல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.